Reflect Aanmeegam channel நேயர்களுக்கு கெண்டி சுவாமிநாதனுடைய வணக்கங்கள். பங்குனி மாதத்தினுடைய பலன்களோடு குரு பெயர்ச்சியினுடைய பலன்களையும் பார்ப்பதற்காக இருக்கிறோம். முதலிலே மேஷராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுடைய பலன்களை பார்ப்போமாக. மேஷராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கிறான். இந்த மேஷராசி இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்று கூறுகின்ற பொழுது கணவன் மனைவியினுடைய அந்யோன்ய, அதாவது அந்யோன்யம் என்றால் ஒற்றுமை ஓங்கி இருக்கும். புதியதாக படிப்பு, கல்வி செல்வங்கள், புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டிய நேரங்களில் இருக்கிறீர்கள். குரு இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். லாபஸ்தானத்திற்கு வருகின்ற பொழுது குருவும் உங்களுக்கு அனுகூலமான பலன்களையே கொடுக்கக்கூடிய இடத்தில் அமர்கிறார். குருவனுடைய அனுகிரகமும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதத்திலே அரசாங்க பதவிகளில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். இல்லை என்றால் அரசாங்க பணிகளில் சேர்வதற்கான வழிகள் அமையும். கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை ஓங்கி இருக்கும். மாணவர்களுடைய கல்வி செல்வம் மிக அருமையான முறையிலே இந்த மாதம் இருக்கும். இந்த வருடத்தினுடைய கடைசி மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நிறைய நன்மைகளை செய்கின்ற கிரகங்கள் அமைந்திருப்பதனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றகரமான மாதமாக இந்த மாதம் இருக்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.
இப்போ திருப்பி காசிக்கு போறதுக்கு முன்னாடி ஐயாவுடைய பாதம் தொட்டுட்டு, ஏன்னா அவர் இறைவனடி சேர்ந்துட்டாருன்னு நான் சொல்லியிருந்தேன். ஐயாவுடைய கோவில்ல நீங்க போயிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் வச்சா, குழந்தை வரம் வேண்டும், எனக்கு திருமணம் வரம் வேண்டும், எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நீங்க வேண்டுதல் வச்சா நிச்சயமா பல மக்களுடைய வீட்டுல இன்னைக்கு ஐயாவுடைய சிலை கோயில்கள்ல கருவறைகள்ல கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கு.
ஐயா என்னைக்குமே வந்து நம்மளை வந்து இந்த மதம் இந்த ஜாதி என்று கூப்பிடவில்லை. இந்துவே எழுந்து வா, முஸ்லீமே முழங்கி வா, கிறிஸ்துவனை கிளம்பி வா என்று ஐயா சொல்லவில்லை. மறைவப்போ வந்து நான் காசையில இருந்தேன் நான். ஸோ அப்புறம் டெலிவரி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி காசிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஐயாவுடைய பாதம் தொட்டுட்டு, ஏன்னா அவர் இறைவனடி சேர்ந்துட்டாருன்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய மக்களுக்குமே நான் தெரிவிச்சிருக்கேன், ஐயாவுடைய கோவிலில் நீங்கள் போயிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் வச்சா குழந்தை வரம் வேண்டும், எனக்கு திருமணம் வரம் வேண்டும், எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீங்கள் வேண்டுதல் வச்சா நிச்சயமா நடக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வாக்கு கொடுத்துருக்கோம். ஐயா வந்து இறைவனடியில் தான் சேர்ந்திருக்கிறாரு. அவருடைய புண்ணியங்கள் எல்லாமே இன்னைக்கு பல மக்களுடைய வீட்டுல இன்னைக்கு ஐயாவுடைய சிலை கோயில்கள்ல கருவறைகள்ல கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் இது பெரிய அளவுல வரும். ஐயாவுடைய புகழ் இந்த உலகெங்கும் ஓங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது ஒரு நிதர்சனமான உண்மை. ஐயா என்னைக்குமே வந்து நம்மளை வந்து இந்த மதம் இந்த ஜாதி என்று கூப்பிடவில்லை. இந்துவே எழுந்து வா, முஸ்லீமே முழங்கி வா, கிறிஸ்துவனை கிளம்பி வா என்று ஐயா சொல்லவில்லை. மனிதனை எழுந்து வா, மானுடம் படைக்கவா, உன் பாதங்கள் நடக்க துவங்கினால் பாதைகள் மறுப்பதில்லை, சுடும் வரைதான் நெருப்பு, சுற்றும் வரை பூமி, நீங்கள் அனைவரும் போராடும் வரை மனிதன் என்று சொல்லும் வீர தமிழன் ஐயா அவர்கள் இங்கு உறங்கிக் கொண்டிருக்கிறார். நம்மிடையே அனைவரிடமே பேசிக் கொண்டிருக்கிறார். ஐயாவுடைய புகழ் இந்த உலகெங்கும் பரவும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அம்மா அவர்களை சந்திச்சு ஆசி பெறலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன்.
நன்றி நன்றி, சந்தோஷம்.
நிச்சயமாங்கம்மா, நிச்சயம் நிச்சயமாங்கம்மா.
சாப்பிட்டு போங்க.
ஐயா தரிசிட்டு நான் கிளம்புறேன்.
சாப்பிட்டு
வேற என்னப்பா பண்ணோம்?
ஆ ஆ பண்ணுங்க,
அங்கே பூஜை ஒன்று பண்ணணும்.
ம் சரிங்க, பண்ணிக்கிறேங்க.
பண்ணி அங்கே ஆள் இருப்பாங்க, பண்ணுங்க.
சரிங்கம்மா,
சாப்பிடணுன்னா சொல்லுங்க, உங்களுக்கு ஃபுட்டு தனியாக ரெடி. எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நிச்சயமாங்க, நிச்சயமா. நாலு பேர்.
நான் பார்த்து.
சரிங்க.
சரி, ஓகே. எல்லாம் போங்க, அப்படியே போ.
இது புண்ணிய பூமி. சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள் வாழ்ந்த ஒரு மண்ணு. நிச்சயமா தமிழர். ஸோ அவர் செய்த புண்ணியங்கள் அவர் இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கு. அவர் இருக்கும்போது மக்கள் யாருக்குமே தெரியல. ஆனா அவர் இன்னைக்கு இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவர் அப்படிலாம் இல்லவே இல்லை. நம்ம கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் கடவுளாக இருக்கிறார். அவர் இறைவனோட திருவடி சேர்ந்து மக்களுக்கு நல்லது செஞ்சு கொண்டுட்டு இருக்காரு. இன்னும் நிறைய செய்வார். அதை நம்ம கண்ணார பார்க்க தான் போறோம். ஸோ என்ன நான் காசியில இருந்தேன், அவர் மறைவு அப்போ வர முடியல. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா டெலிவரி ஆயிருந்துச்சு ஒய்ஃபுக்கு. ஸோ இப்போ எனக்கு திருப்பி காசிக்கு போறதுக்குள்ள ஐயாவுடைய பாதம் தொட்டு வணங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு இப்ப நான் ஐயா
சாமி, இங்க வந்திருக்காங்களா சாமி? மொத்த மக்கள் இதுக்கெல்லாம் நீங்க என்ன எத்தனை கோடி இத்தனை பேர் வந்திருக்காங்க. நீங்க என்னென்ன ஊர்ல வந்திருக்காங்க? நீங்க என்ன ஊர்ல வரீங்க? பாருங்க, மேல்மருவத்தூர்ல வந்திருக்காங்க சாமி. மொத்த பேர் வந்திருக்காங்க. உங்க மேல அவ்வளவு பாசிட்டிவா சொல்றாங்க சாமி. நீங்க ஏதாவது சாமிகிட்ட கேட்க விரும்புறீங்களாமா?
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அவ்வளவுதான்.
மகேசன் திரு ஆ சொல்லுமா.
சரிங்களா? அம்மா கவலைப்படாதீங்க. சரிங்களா? பாத்துட்டீங்க, நீங்க என்னை பாத்துட்டீங்க. முன் பார்வை அருமையான ஒரு பார்வை. அந்த பார்வை உங்க மேல விழுந்திருக்கு அப்படின்னா நிச்சயமா உங்க பிரச்சனை எல்லாமே தீரும். சரிங்களா? உங்களை கஷ்டப்படுத்தி வச்சவங்களுக்கு நீங்க நிச்சயமா பதிலடி கொடுப்பீங்க. உங்களுக்கு யார் ஏமாத்திருந்தாலும் அவங்களே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. சரிங்களா?
சாமி, இப்போ உங்களை மிரட்டு உங்களை வந்து நிறைய பேர் மிரட்டுறது சொல்லியிருக்காங்க. மிரட்டுறது, கொலை மிரட்டுறது சொல்லியிருக்காங்க.
அப்படின்னா இங்க இருக்கும் போது முதல்ல என்னை கத்தி வச்சு குத்தி இருக்கணும்.
நிறைய பேர்
தெரியுது தெரியுதுண்ணா, தெரியுது தெரியுது.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அகோர காளியோட அருமையான ஒரு அதே மாதிரி நிச்சயமா நீங்க
அந்த மாதிரி
ஐயோ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கோடி சட்டி இல்லப்பா, நீ வேற.
பணக்காரனா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அதனாலதான் நானே கோமணம் கட்டிட்டு காசுல போய் உட்காந்துட்டு இருக்கேன். ரெண்டாயிரம் கோடி ரூபா வச்சிருக்கிறேன் இப்ப நான்.